தமிழகத்திலிருந்து சூழலியல் நிபுணர் கோவை மு. ரத்ன சபாபதி அவர்கள் வடித்து அமைத்த சபாபதியின் சாரல் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு கவிதையை ரசிக்க எடுத்துக்கொள்வோம். சபாபதியின் சாரல் என்ற புத்தகம் மின் நூலாக அனைத்து மின் நூலகங்களிலும் அமேசான் கிண்டலிலும் பதிவிறக்கம் செய்து படித்து பயன்பெறலாம். உங்களுக்கு தேவையான புத்தகங்களுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கேட்டு பெறுங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி G three garden at Gmail dot com. அனைத்தும் யாருக்காக? அனைத்தும் யாருக்காக? நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி, ஆளும் வேலும் பல்லுக்குருதி. நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி, ஆளும் வேலும் பல்லுக்குருதி. அடக்கக்கூடியவை ஐம்புலன்கள், அடக்க முடியாதவை பஞ்சபூதங்கள். அடக்கக்கூடியவை ஐம்புலன்கள், அடக்க முடியாதவை பஞ்சபூதங்கள். தன்னலமற்ற தண்ணீராக, இயற்கை பிற நலத்துக்காக, தன்னிகரற்ற ஆகாயமாக, தாரை வார்க்கும் மழையாக, மாசில்லா காற்றாக, மாசடைந்த ஓசோனாக, மாசில்லா காற்றாக, மாசடைந்த ஓசோனாக, மனிதனின் சாதனையாக, வரலாற்றில் பிழையாக, வரும் சந்ததியினர் ஒப்பீடாக, நம்மை காண்பிக்க இவ்வுலகம் வளரும் சந்ததிக்காக என்ற ஆழ்ந்த தொலைநோக்குக்காக, ஆரோக்கியமான பஞ்சபூதங்களாக, நடந்ததை மறக்க நடப்பதை யோசிக்க, நடந்ததை மறக்க நடப்பதை யோசிக்க, நடக்கும் என அனைவரின் ஆணித்தரமான சிந்தனைக்காக, நடக்கும் என ஆணித்தரமான அனைவரின் சிந்தனைக்காக இப்பதிவுகள் உங்களுக்காக. இருப்பதை விட்டுவிட்டு பறக்க ஆசைப்படுவதாக, புதியதோர் உலகம் செய்ய முடியாது என்பதற்காக, புதியதோர் உலகம் செய்ய முடியாது என்பதற்காக, இருப்பதை விட்டுவிட்டு பறக்க ஆசைப்படுவதாக, புதியதோர் உலகம் செய்ய முடியாது என்பதற்காக. ஆக்கம் மு. ரத்ன சபாபதி.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சிகள் சானல் ஜி இல் தினம் ஒலிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.